டென்த் இல்ல பிளஸ் டூ பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management B S C மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
Poondi Matha mini பேருந்து வழித்தடம் துவக்க விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி பூண்டி மாதா பேராலயத்திலிருந்து மைக்கேல்பட்டி, கண்டமங்கலம், வரகூர், அம்மையகரம், களர்பட்டி வழியாக கழுமங்கலம் வரை புதிய வழித்தடத்தில் பூண்டி மாதா என்கின்ற மினி பஸ் துவக்க விழா கழுமங்கலம் மாதா பேராலயத்தில் நடைபெற்றது. பூண்டி மாதா மினி பஸ் உரிமையாளர் ரெங்கராஜன் அனைவரையும் வரவேற்றார். மைக்கேல்பட்டி அருட்தந்தை இனிவென்சென்ட் ராஜ் வழித்தடத்தை துவக்கி வைத்தார். காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் ஏ கே ஆர் ரவிச்சந்தர் முன்னிலை வகித்தார். கோல்டன் மினி பஸ் உரிமையாளர் ரமேஷ், மினி பஸ் உரிமையாளர் சங்க செயலாளர் சந்திரன், பூண்டி மாதா மினி பஸ் மேலாளர் இளையராஜா, அம்மையகரம் தாமஸ், சிபிஎம் ஒன்றிய செயலாளர் ஏ ராஜா, வரகூர் ராமு, கழுமங்கலம் லாரன்ஸ் பிரசாத், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னத்துரை, கலர்பட்டி செல்வராஜ், கழுமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கராஜ் மற்றும் ஊர் மக்கள் பங்கேற்றார்கள்.
அந்த மைக்கேல்பட்டி ஃபாதர் கும்பகோணம் பிஷப் அவர்கள் ஆலோசனை பேரில் இன்று நல்ல முறையாக துவக்கி வைக்கப்பட்டது. இதுக்கு தலைமை தாங்கிய ரவிச்சந்திரன் விவசாய சங்க தலைவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.